போடு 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 போடுறா. வாடா வாடா வாடா.
அண்ணே கருப்பண்ணே, மாயாண்டி ஜெயில இருந்து விடுதலை வந்துட்டு இருக்காருண்ணே.
என் மாப்பிள்ள வந்துட்டான், என் மாப்பிள்ள வந்துட்டான். இனிமே நமக்கு எல்லாருக்கும் சந்தோஷம் தான்டா. மாப்பிள்ள மாப்பிள்ள வாங்க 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 மாப்பிள்ள.
என்னடா வர மாட்டேன்னு நினைச்சீங்களா? உட்கார உட்கார.
மாப்பிள்ளைக்கு நான் சரக்கு ஊத்தி குடுத்து எவ்வளவு நாள் ஆச்சு? சாப்பிடுங்க மாப்பிள்ள. ஜெயில ஒரு சுத்து பெருத்துட்டேன் மாப்பிள்ள.
மாப்பிள்ள, நான் எதுக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வரேன்? எல்லாம் என் மாமா வெள்ளை மாளிகை வெள்ளச்சாமிக்காக தான். அவன் சொன்னதுக்கெல்லாம் எவன் என்ன சொன்னாலும் வெட்டு குத்துன்னு போறவன்ல, அப்பதான் அவன் பொண்ணு திவ்யாவை எனக்கு கட்டி கொடுப்பான்.
அப்படி போடு.
எனக்கு அவன் பொண்டாட்டி ஆயிடுவான். அதுக்கப்புறம் அவன் சொத்தெல்லாம் எனக்கு தானே.
கலக்கு பங்காளி.
என்ன மாப்பிள்ள நான் சொல்றது?
மாப்பிள்ள நீ பாயிண்டோட தான் பேசுவ மாப்பிள்ள. நீ தூள் கிளப்பு மாப்பிள்ள. உங்க அப்பா மாப்பிள்ள.
பொறா என்னடா இழைச்சு போச்சு? தீனி போறீங்களா இல்லையா?
எல்லாம் பார்க்காம தான்.
கொண்டாத. உயிர்ன்றது புறாவா இருந்தாலும் மனுஷனா இருந்தாலும் ஒண்ணுதான். எல்லா உயிருங்கிட்டையும் அன்பு காட்டணும். அதுக்கு பேர் தான் ஜீவகாருண்யம். என்ன மாப்பிள்ள சொல்றது?
நீங்க சொன்னா சரியா இருக்கும்.
என்ன நான் சொல்றது?
நீங்க சொன்னா சரியாதாங்க ஐயா இருக்கும்.
என்ன சின்னசாமி நான் சொல்றது?
ஐயா இன்னைக்கு வள்ளலார் தினம், கறிக்கடையெல்லாம் மூடி இருக்குங்க ஐயா.
இந்த புறாவை நல்லா ரோஸ்ட் பண்ணி வை.
சரிங்க.
அடடா, இது வல்லவோ ஜீவகாருண்யம்.
சின்னசாமி, நான் மட்டன் சிக்கன் இல்லாம சாப்பிட்டு இருக்கேனா? நான் பரம்பரை பணக்காரன்ல.
ஆமா ஆமா, பரம்பரை பணக்காரராச்சே.
சின்னசாமி, ஒரு பச்சை மிளகா எடுத்துக்கிட்டுமா?
ஏன் கஞ்சி தான் வாங்கினா பச்சை மிளகாய் கொண்டு வந்துக்கலாம்ல.
இந்த சட்டைய ஆறு மாசமா துவைக்காம போட்டுட்டு இருக்கேன். உங்ககிட்ட ஒரு பழைய சட்டை இருந்தா கூட.
என்கிட்ட இல்ல பட்டை சரையமா?
பீடி பீடி.
நானே ஒரு துண்டு பீடி தான் வச்சிருக்கேன். அதை நீ சாயந்தரம் அதையும் குடிக்க.
ஒரு கப் எடுத்துக்கோங்க.
எங்கம்மா காப்பியை குடிச்சா கடமுடா கடமுடான்னு ஓடுது.
அட என்னண்ணே, தங்கச்சி போட்ட காப்பி தானே, ஒரு கப் எடுத்துக்கோங்க.
அப்படியா, சரி குடு.
எடுத்துக்கப்பா மாயாண்டி.
என்னத்த நீங்க கொண்டு வந்துருக்கீங்க? போங்கத்த, போய் திவ்யா வர சொல்லுங்க.
என்ன சொல்றாரு? திவ்யாவை கூப்பிடுறாரு.
கட்டிக்க போற மாப்பிள்ள வர சொல்றதுல என்ன தப்பு? போய் வர சொல்லு போ.
யாரு மாப்பிள்ள? இவனா? இந்த புள்ள வாழ்க்கை தான் முதல் கெடுத்தீங்க. ஏய் சும்மா இருக்க மாட்டேன், பேரன் பார்த்துக்கிட்டு. இந்த பிள்ளை இப்ப பைத்தியமா சுத்திட்டு இருக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவன் மூஞ்சி ஒரு வாட்டி பாருங்க, குளிச்சு மூணு வருஷம் ஆச்சு.
தொலைச்சிருவேன்.
சத்தம்.
ம்.
வா, வந்து உட்காரு.
எதுக்கு மாமா என்ன கூப்பிட்ட? காஃபி தான் அம்மா கொடுத்தாங்கல்ல, குடிச்சிட்டு போக வேண்டியதானே?
என்ன திவ்யா எப்படி பேசுற? காப்பி குடுக்கறது மட்டுமா உன்னை வர சொன்னேன்? காப்பி குடுக்குற சாக்குல உன்னை பார்க்கலான்னு தான்.
பாத்துட்டீங்கல்ல, காஃபியை குடிச்சிட்டு போங்க.
ஏன் திவ்யா மாமா கிட்ட கோவமா பேசுற?
ஆமா, உன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் வந்திருக்கேன்ல. வேலைய பாரு.
சொல்லுங்க மாமா, இந்த மனசுலயும் காதல் கபடி விளையாடுதுன்னு.
கபடி விளையாடுது, ஹாக்கி விளையாடுதுன்ட்டு. பாப்பா நீ உள்ள போ. ம் ஏ மாயாண்டி, நம்ம திவ்யா தான் கபடி விளையாட்டுக்கு ரெஃப்ரி, அவுட்டு கொடுத்தால வெளியே போக வேண்டியதானே, போப்பா.
என்ன மாமா என்ன பத்தி திவ்யாட்ட சொல்லையா?
கோச்சிக்காத மாப்ள, திவ்யா உனக்கு தான்.
திவ்யா மிஸ் ஆயிட போகுது, பாத்துங்க மாமா.
நான் குத்த சொன்னா குத்துற, வெட்ட சொன்னா வெட்டுற. என் பொண்ணு திவ்யா உனக்கு தான்.
ம் வெட்டுறவனும் குத்துறவனும் மாப்பிள்ளையான் மூஞ்சி ஆளையும் பாரு. இந்த வெள்ளை மாளிகை வெள்ளை
வெள்ளை மாளிகை வெள்ளச்சாமின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருக்கல, சேப்ப மாளிகை வெள்ளச்சாமி தான் சொல்லும்.
ஆமாயா ஆமாயா, தெரியாம சொல்லிட்டேன். ஐயா இருங்கய்யா இருங்க, ஏதாவது இரநூறு ஏக்கர் இடமா இருக்கும், இருங்க நான் பாட்டு வரேன். கை நிறைய கவரோட இருக்கா, இதுல வெள்ளை மாளிகை வெள்ளச்சாமி வரையா இந்த வரேன். அடி கன்ஃபார்ம். வாருங்கள் வாருங்கள், அடியை வாங்கி செல்லுங்கள், பேசுங்கள்.
வெள்ளை மாளிகை வெள்ளச்சாமி நீங்க தானே?
எங்கிட்டே வந்து வெள்ளை மாளிகை வெள்ளச்சாமின்னு கேக்குறியா?
இப்ப ரைட்டு.
வெள்ளை மாளிகை நீங்க இல்லையா?
இப்ப லெஃப்ட். அவர் அப்படித்தான் அடிப்பாரு, நீங்க நிறுத்தாம கேளுங்க.
போகணும் நீங்க. வெள்ளை மாளிகை வெள்ளச்சாமின்னு ஊரே சொல்லுது, வெள்ளை மாளிகை வெள்ளச்சாமின்னு இவர் சொல்றாரு. வெள்ளை மாளிகை வெள்ளச்சாமின்னா நீங்க அடிக்கிறீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. அட போங்கப்பா.
ஐயோ யோ, கொரியர் குடுத்து போயா.
டேய் மாப்ள, அங்க பாருடா, அன்புடன் அழைக்கிறார் அழகுராஜா. டிவி ஃப்ரிட்ஜ்லாம் விக்கிற கடை மச்சான்.
டேய் பேசாம அவர்ட்ட வேலைக்கு போய் சேர்ந்துட்டானே.
டேய் அவர்கிட்ட வேலைக்கு சேர்றதுக்கு திவ்யா வீட்டுக்கு போறதுக்கு என்னடா இருக்கு?
டேய் அவர்ட்ட தவணை முறை பொருட்களை வீடு தேடி போய் விக்கிறோம்னு சொன்னோம்னு வச்சுக்குவேன், நம்ம ஈஸியா திவ்யா வீட்டுக்குள்ள போயிடலாம்ல.
ஆமாடா, செம்ம ஐடியா. செக்யூரிட்டி ப்ராப்ளம் இல்லாம ஈஸியா வீட்டுக்குள்ள போயிடலாம்.
வேலையில் சேர்வதாக கூறி வேலையில்லாத பட்டதாரிகள் நூதன திருட்டு. கடையில் வேலை பார்ப்பவர் முகத்தில் முளைப்பொடியை தூவி விட்டு தப்பி ஓட்டம்.
முதலாளி,
நாங்களாம் வேலை இல்லாத பட்டதாரிங்க. உங்க கடையில ஒரு வேலை இருந்தா ஒண்ணு போட்டு கொடுங்க முதலாளி.
வாங்க ராஜாக்களா வாங்க. உங்க திட்டம் தான் என்ன?
சார், நாங்க திருக்கோடியூர் Nanbargal Narpani Mandrathiலிருந்து வரோம் சார். எங்க நற்பணி மன்றமே ஒரு நம்பிக்கையானதா சார்.
ஐயா, எங்களை வேலை சேர்த்துட்டீங்கன்னா நீங்க ஓஹோன்னு வந்துருவீங்க ஐயா.
அப்படியா?
ஓஹோன்னு மட்டும் இல்ல, ஓஹோ ஓஹோன்னு ஆயிருவீங்க முதலாளி.
ஓஹோஹோன்னு. அம்மா தாயே.
முதலாளி, இவனுங்க ஆளுங்களே ஒரு டைப்பா இருக்கிறானுங்க. இதுல ஏதோ உள்குத்து இருக்கு.
உள்குத்தெல்லாம் இல்ல, சதக்கு சதக்குன்னு வெளிக்குத்தே இருக்கு. இங்க பாருங்கடா, நான் முப்பது வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்குன கடை. கால் கிலோ மிளகா பொடியில என்னை காலி பண்ணி விட்டுறாதீங்க, தயவு செய்து வெளியே போங்க.
முதலாளி, எங்களுக்கு மட்டும் வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா உங்க கடையில விக்காம இருக்க பொருள் எல்லாம் வெளியில எடுத்துட்டு போய் தவணை முறையில வித்து வெறும் முதலாளியா இருக்க உங்களை அம்பானி லெவலுக்கு ஆக்கிடுவோம் முதலாளி.
போதும், புகழ்ந்ததுல உடம்பு பூரா புல்லரிச்சிருச்சு, கிளம்பி போயிருங்க.
நீங்க கொடுக்கற வேலையை வச்சுதான் நான் நிறைய கனவு கண்டு வச்சிருக்கேன் முதலாளி.
என் என்ன என்ன தெரியுமா, இந்த தமிழ்நாட்டிலே வியாபாரிகள் சங்க தலைவராய்த்தான் கல்யாணம் முடிக்கணும்னு ஒரு பிளான் இருக்கு. போயிருங்க.
தயவு செஞ்சு வேலை இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க முதலாளி.
ஆமா முதலாளி.
போங்கடா, இல்லாட்டி பூரா பத்தியும் போட்டா எடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருவேன்.
டேய், உன் காதலுக்காக கண்டவங்க கிட்ட எல்லாம் திட்டு வாங்க வேண்டியது இருக்கு.
டேய் போங்கடா முதலாளி, நான் சொல்றேன்ல போங்கடா.
டேய்,
தங்கு சிலிப்பாயிருச்சு முதலாளி. நீங்க தான் சொல்றீங்க, நீங்க தான் சொன்னீங்க, நான் கல்லாவுக்கு போறேன்.
சாத்தானுக்கு பிறந்தவன் சைக்கிள் கேப்ல லாரி ஓட்டுறான் பாரு. இலே இலே, டேய், நான் தான் பாஸ், லூஸ் தனமா எதுவும் பேசக்கூடாது.
பாஸ், நான் உங்க விசுவாசி.
அடக்கி வாசி.
ஆ பாஸ், இன்னைக்கு சாயந்தரம் உங்க தலைமையில மதுரை அம்பலகாரர் வீட்டு கல்யாண ரிசப்ஷன் ஞாபகப்படுத்த சொன்னீங்க, சொல்லிவிட்டேன் பாத்துங்க.
ரிசப்ஷன்? நான் பப்ளிசிட்டி இல்லாம பப்ளிக்ல வர்றதே இல்லையே. இங்க பாரு, இந்த விளம்பரம் எல்லாம் பெருசா பண்ணு, வந்துகிட்டே இருக்கேன்.
ஆயிரம் ரூபாவுல.
ஆமா,
பெருசா. இதுக்கு ஒரு பிட் நோட்டீஸ் தான் அடிக்க முடியும் முதலாளி.
டேய், விளம்பரப்படுத்துறதுல பணம் இருக்க கூடாது, அறிவு தான் இருக்கணும். எனக்கு புகழ் தான் முக்கியம்.
Nanbargal Narpani Mandram சார்பாக மதுரை அம்பலனார் வீட்டு திருமண விழாவை நடத்தி வைக்க வருகை தரும் அண்ணன் அழகுராஜா அவர்களை வரவேற்கிறோம். திருக்கோடியூர் வள்ளல் அள்ளி கொடுத்து சிவந்த கரங்கள் அண்ணன் அழகுராஜா அவர்களை வரவேற்கிறோம், வரவேற்கிறோம், வரவேற்கிறோம்.
ஆ, நிப்பாடுங்க நிப்பாடுங்க. ஐயோ, அண்ணனையே காணுமே.
Nanbargal Narpani Mandram தான் நம்மள பிரமாதமா கொண்டு போய்கிட்டு இருக்கு. அவங்கள தான் நம்ம பார்க்கணும். என்ன சொல்றேன், உன்னைய விட அவங்க நல்லவங்க. என் வாழ்க்கையில அவங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். யாரு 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 யார் அது புதுசா ஒரு தொண்டர்? வாங்க வாங்க, ஹேண்டிகேப்டு நல்லா இருக்கீங்களா? ஆமா, யார் நீங்க?
என்ன தலைவர், எனக்கு தெரியல.
உங்களை எனக்கு தெரியலையே.
என்ன நல்லா பாருங்க.
ஐயோ தெரியலையேப்பா.
என்ன தலைவா, எனக்கு எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க.
நான் உதவி செய்யறதுக்கு தானே பிறந்திருக்கேன். ஆனா உங்களுக்கு செஞ்ச உதவியை மறந்துட்டேன். என்ன செஞ்சேன்?
என் பொண்டாட்டிக்கு உள்ள பிறக்கிறதுக்கே காரணம் தலைவர் தான்.
ஒரு பெரிய மனுஷன்.
டேய், பார்க்கும்போது பொடிய போடுறது, பேசும்போது பெருங்காயத்தை போடுறதெல்லாம் இருக்க கூடாது. பெரிய மனுஷங்களா இருக்கமுல. போ, போய் வேலையை பாரு. போயிரா.
அடப்பாவமே, கை கால் வழங்காதவன் பொண்டாட்டிய போய் இப்படி பண்ணிருக்கிறான் பாரு. அவன்லாம் ஒரு மனுஷனா? அவனையும் இவன் கும்பிட்டுட்டு இருக்கான் பாரு. இவன் ஒரு மனுஷனா? கருமம் முடிச்சவங்க.
நான் ஒரு பெரிய மனுஷன்.
என்னடா இப்படி கேவலப்பட்டு?
என்ன நான் பாக்குறேன் முதலாளி, கவலைப்படாம போங்க முதலாளி. இதெல்லாம் நம்ம பார்க்காததா?
நீ என்ன செய்வோ ஏது செய்வோ தெரியாது. தம்பி அந்த ஊருக்குள்ள எங்க இருந்தாலும் சரி தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வர. நான் அவங்களுக்கு வேலை தரணும்.
Okay boss.
என்ன இப்பதான் பேசிக்கிட்டு இருந்தேன், உடனே வந்துட்டீங்க. அத்தனை பேத்துக்கு நூறு ஆயிசா?
ஆமா முதலாளி.
பிச்சு போடுவேன். வாசல்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா? ம், கணக்கு தம்பிகளை பூரா வேலைக்கு சேர்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
பாஸ். முதலாளி, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. முன்ன பின்ன தெரியாதவன எப்படி வேலைக்கு சேர்க்கறது? ஒரு சூருட்டி வேண்டாமா?
என்னடா சூரிட்டி சோரட்டி செக்யூரிட்டின்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க.
முதலாளி, உங்களுக்கு சூரிட்டி தானே முதலாளி முக்கியம். உலகத்துல மானம் தான் முக்கியம் முதலாளி. கல்டா சட்டையா
என் மானத்தைய கொடுக்கல முதலாளி.
கப்படிக்குது, கீழே போடு. பாத்தியா, அண்ணனுக்காக தம்பிய மானத்தையே பணைய வைக்கிறாங்க. அவங்கள போய் தப்பா பேசிக்கிட்டு. தம்பி, உன் பேர் என்ன?
சத்யா முதலாளி.
சத்தியவனா இருப்பீங்க. அது சரி, அடுத்த கல்யாணத்துல எல்லாம் அண்ணனை பாராட்டி என்ன பண்ண போறீங்க?
கோஷம் போடுவோம்.
என்ன முதலாளி வலிக்கு என்ன
தருதல நீயே போட்டு கொடுப்ப போல.
வருங்கால வியாபாரிகள் சங்க தலைவர் அண்ணன் அழகுராஜா வருங்கால வியாபாரிகள் சங்க தலைவர் அண்ணன் அழகுராஜா
வாழ்க! வாழ்க!
போதும் போதும் போதும். நீங்க கூட வருங்கால முதல்வர் வாழ்க, வருங்கால பிரதமர் வாழ்கன்னு கோஷம் போட்டு கடையை காலி பண்ணி விட்டுருவேன்னு பயந்து நடுங்கிட்டேன். இது நல்லா இருக்கு, இதவே மெயின்டைன் பண்ணி நல்லா கத்தணும். எங்கப்பா இவங்க அத்தனை பேரும் டஸ்ன்னு காணா போயிட்டாங்க.
முதலாளி அங்க பாருங்க.
ஹைட்டு கம்மியா இருந்தாலும் இதான்டா ஒரு பிளஸ் பாயிண்ட்.
ஐயோ, அவங்க தொழில் பக்திக்கு அளவே இல்லாம போச்சு. இவங்க செய்யற வேலையை பார்த்தா வியாபாரிகள் சங்க தலைவர், அதுக்கப்புறம் கல்யாணம். ஐயோ, பேசும்போதே ரொம்ப கூச்சமா.